அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கார்த்திகை மாதத்துடைய அமாவாசையின் மிக மிக முக்கியமான பதிவுங்க. கார்த்திகை மாதமே இறைவனுக்காக அந்த வழிபாட்டுக்கு மிக உகந்த மாதம் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி திதிகள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட நாட்கள். இந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரங்களும் எந்தவித தான தர்மங்களும் முன்னோர்களுக்கான அந்த காரியங்கள் எது செஞ்சாலும் உடனுக்குடனே பலன் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த திதிகளாக கருதப்படுது. வருடம் முழுவதும் நமக்கு அமாவாசை பௌர்ணமி நாட்கள் வரும். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செஞ்சோன்னா உடனே டக்குன்னு ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதாவது இது வரைக்கும் செய்யலை அப்படிங்கிறவங்க கூட இந்த மாதத்தில் நம்ம சொல்லிக்கின்ற சின்ன சின்ன விஷயத்தை உங்கள் முன்னோர்களை நினச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும், குடும்பமே சந்தோஷமாக மாறும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த பித்திருக்களுடைய தோஷங்கள் ஏதாவது இருந்து கோபதாபங்கள் இருந்தால் கூட அதெல்லாம் மறைந்து குடும்பத்தில் அடுத்தடுத்த சுபகாரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த கார்த்திகை மாதத்துடைய அமாவாசை ஃபஸ்ட்டு எந்த நாளில் வந்திருக்கு, புதன்கிழமையா வியாழக்கிழமையா, அதாவது பத்தொம்போதா இருபதா அப்படிங்கிற சின்னதான ஒரு குழப்பம் இருக்கும். கரெக்டாக நமக்கு அமாவாசை திதியானது புதன்கிழமை நவம்பர் பத்தொம்போதாம் தேதி நாளைக்கு காலையில் ஒம்பது இருபத்தி ஒரு மணிக்கு துவங்கி நவம்பர் இருபது வியாழக்கிழமை பகல் பன்னிரெண்டு முப்பத்தி ஒரு மணிக்கு முடியுதுங்க. புதன்கிழமை காலையிலேருந்து வியாழக்கிழமை மதியானம் நண்பகல் வரைக்கும் இருக்கிறதுனால வியாழக்கிழமை காலையில் தான் சூரிய உதய நேரம், நமக்கு அப்பையும் அமாவாசை திதி இருக்குது. ஆனால் சில நாட்களில் வந்து ஒரு குறிப்பிட்ட திதி வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு குறைவாகவோ இல்லை அதிகமாகவோ நமக்கு இப்படி வரும். அப்போ அதற்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து வியாழக்கிழமையில் மதியானமே இந்த அமாவாசை திதி முடியறதுனால புதன்கிழமை நாள் நவம்பர் பத்தொம்போதாம் தேதி தான் அன்னைக்கு தான் கார்த்திகையான அமாவாசை வந்து நமக்கு அனுஷ்டிக்கப்படுது. அதனால் கார்த்திகை அமாவாசை வந்து பத்தொம்போதாம் தேதி புதன்கிழமையில் நம்ம மதியானம் உங்கள் முன்னோர்களுக்கான படையல் இடுறது, இல்லை முன்னோர்களுக்கான வழிபாடுகள் பண்ணுறது, மாலை நேரத்தில் போய் கோவிலில் தீபங்கள் ஏற்றுறது, இப்படி எல்லாவித வழிபாடுகளுமே நீங்கள் புதன்கிழமையில் பண்ணுறதுங்கிறது விசேஷம். அப்படி அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம வந்து ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே குளிக்கின்ற அந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம குளிக்க போகிற அந்த தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டி வெறும் கல்லுப்பு மட்டும் போட்டு நீங்கள் கலந்து அப்படி குளிக்கிறதுங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், கெட்ட எண்ணங்கள் எல்லாமே எதிர்மறை வெளி அந்த இது எல்லாத்தையுமே போக்கி நமக்கு நல்ல ஒரு கிளென்சிங் பண்ணி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக கல்லுப்பு மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் அந்த குளிக்கிற தண்ணியிலையுமே நீங்கள் கலந்து விட்டு இப்படி குளித்தாலே போதுங்க.
அடுத்ததாக நம்முடைய நிலைவாசலில் வைக்கக்கூடிய சில முக்கியமான பொருட்கள். நிலைவாசலில் இந்த பொருட்கள் மட்டும் நம்ம அப்படி வைக்கிறப்ப கண்டிப்பாக முன்னோர்களுக்கு வந்து நம்ம மேலே ஏதாவது ஒரு கோபதாபங்கள் இருக்குது அப்படி இருந்தால் கூட அது எல்லாமே மறைந்து நமக்கு வந்து அவர்களுடைய ஆசீர்வாதங்களானது பரிபூர்ணமாக கிடைக்கும். நிறைய பேர் இப்போ இருக்கிறவங்க ஒர்க்கிங் உமனாக தான் இருக்கோம். நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வேலைக்கு போகிறோம். அப்படி இருக்கிறப்ப இது மாதிரி வருடத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமாவாசையிலும் எங்களால் படையெல்லாம் போட முடியலம்மா, இப்படி சாமியெல்லாம் கும்பிட முடியல, நாங்களே காலையில் போயிட்டு சாயங்காலம் தான் வரோம் அப்படிங்கிறவங்க கூட இந்த சிம்பிளான ஒரு விஷயத்தை வந்து நம்மளோட நிலவாசலை காலையில் குளிச்சு முடிச்ச கையோட சின்னதான ஒரு விஷயத்தை பண்ணாலே அது வந்து முன்னோர்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்குமா. ஏன்னா அந்த எல்லா அமாவாசை நாட்களிலுமே நம்முடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில், அதாவது நீங்கள் இது வரைக்கும் கும்பிட்டிருந்தாலும் சரி கும்பிடாமல் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு அமாவாசை நாட்களிலும் முன்னோர்கள் நம்மை பார்க்க வருவதற்காக இந்த பூலோகத்துக்கு வருவதாக தான் ஐதீகங்கள் இருக்குது. அப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்முடைய வருங்கால அந்த சந்ததியினர் ப பசங்களாக நம்மளை பார்க்குறாங்களா, நம்மளை ஞாபகம் வச்சுருக்காங்களான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்லையும் இப்படி வந்து பார்த்துட்டு போவதாக ஐதீகம் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அவங்கள நினச்சி இந்த நிலவாசலில் ஒரே ஒரு செம்பு இல்லாட்டி ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் நீங்கள் இப்படி வெளியில் வைங்க. இதுக்கு பூஜை பொருட்கள் எடுக்கணுமா, பித்தளை செம்பு எடுக்கணுமான்னு அப்படிலாம் கணக்கே இல்லைங்க. நீங்கள் குடிக்கிற சாதாரண ஒரு செம்பில் குடிக்கிற தண்ணி மட்டும் ஒரு செம்பு தண்ணி வச்சுட்டு அதற்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் எது வேணாலும் இருக்கலாம். நம்ம வீட்டிலே உபயோகப்படுத்துகின்ற ஒரு நாட்டு சக்கரை கூட இல்லாட்டி ஒரு வெள்ளை துண்டு ஏதாவது நீங்கள் வச்சுட்டு அது பக்கத்திலே சின்னதான ஒரு அகல் தீபம், நல்லெண்ணெய் தீபம் நீங்கள் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பலன் கொடுக்குங்க நாள் அன்றை. ஏன்னா இது மாதிரி வந்து நம்முடைய முன்னோர்கள் நினச்சி நம்ம இப்படி ஒரு தீபம் ஏற்றி ஒரு வீட்டு வாசலில் வந்து ஒரு விளக்கு வச்சு தண்ணி வச்சு ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் வைக்கிறப்ப நம்ம குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட தோஷங்கள், பித்ருக்களுடைய அந்த கோபங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக மறைந்து நமக்கு கண்டிப்பாக பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் தான் கிடைக்கும். அதே மாதிரி எல்லா அமாவாசை நாட்களுமே நம்ம வீட்டோட வாசலில் கோலம் போடக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தையும் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. கோலத்தை தவிர்த்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே நம்முடைய பூஜையில் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். இப்போ காலையில் எங்களால் விளக்கேற்ற முடியலமா, அப்படி சாயங்காலம் நாங்கள் முடிச்சுட்டு வந்து நம்ம எல்லாரும் எல்லாருமே வந்து அந்த கார்த்திகையில் வந்து மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கு வைப்போம். தண்ணி அது வரைக்கும் இருக்கட்டும். ஆனால் தண்ணி நீங்கள் ராத்திரி தூங்குற வரைக்கும் கூட அப்படியே அந்த ஒரு செம்பு தண்ணியும் அந்த இனிப்பும் இருக்கட்டும். நீங்கள் தூங்க போகிறப்ப நேரத்தில் மட்டும் தண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. அந்த இனிப்பு பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வெளியில் வந்து ஏதாவது உங்கள் நிலவாசலுக்கு வெளியில், வீட்டுக்கு வெளியில் ஏதாவது மரம் இருந்ததுன்னா அந்த மரத்துக்கு கீழே அந்த இனிப்பை நீங்கள் போட்டுருங்க. ஏதாவது ஒரு உயிரினங்கள், யாராச்சும் ஒரு ஈக்கள் இல்லை ஒரு சின்னதான எறும்பு, ஏதாவது ஒரு உயிர் வந்து அதை வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு போயிடும். இந்த அமாவாசைக்கு நம்ம ஒரு உயிருக்கு அன்னதானம் கொடுத்ததற்கான பலனும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் மறக்காமல் இப்படி ஒரு செம்பு தண்ணீரும் நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து ஒரு இனிப்பு பொருளும் வச்சுருங்க. மாலை நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அப்படி தீபம் ஏற்றுறப்ப மறக்காமல் மாலையில் உங்கள் குல தெய்வத்துடைய பெயரை மூன்று முறை சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றுங்க.
எப்பயுமே நம்ம எல்லா பதிவுகளும் சொல்கிறப்ப சொல்லுவோம், அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்முடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் ஃபஸ்ட்டு இந்த பித்ருக்களுக்கான அந்த வழிபாடுகள், பித்ருக்களுக்கான அந்த விசேஷமான நீங்கள் காக்காக்கு சாதம் கொடுக்கறது அதெல்லாம் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுறப்ப உங்கள் குல தெய்வத்தை மறக்காமல் நீங்கள் வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்முடைய குலதெய்வம் மட்டும்தான் நம்முடைய நிலவாசலில் இருந்து நம்முடைய வீட்டு வாசலில் இருந்து நம்ம என்றைக்குமே குடும்பத்தை காப்பாற்றுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. எத்தனை சாமி நம்ம கும்பிட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு குலதெய்வத்துடைய அந்த உத்தரவு கிடச்சா மட்டும்தான், அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் இருந்தால் தான் நமக்கு அடுத்த மற்ற தெய்வங்களை வந்து அந்த அனுகிரகம் பண்ணுவதற்கு, நமக்கு உதவி பண்ணுவதற்கு நமக்கு சம்மதம் சொல்லுமா. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் தான் குலதெய்வத்துடைய வழிபாடு. அதுவும் அமாவாசை நாட்களில் மறக்காமல் இது மாதிரி நம்ம குலதெய்வத்துக்கான ஒரு தீபம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நிலவாசலை எங்களால் ஏற்ற முடியலமா, அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம், இல்லாட்டி வெளியில் ஏதாவது மழையாக இருக்குது, அப்படி ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் பாருங்கள், அப்படி எங்களால் வெளியில் ஏற்றவே முடியல அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டோட பூஜை அறையில் தீபம் ஏற்றுறப்ப உங்கள் சின்னதான தனியாக ஒரு அகல் விளக்கில் குலதெய்வத்துக்கான ஒரு தீபம் சொல்லிட்டு அந்த விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் குலதெய்வத்துடைய பெயரை மூன்று முறை சொல்லுங்கள். அப்படி குலதெய்வத்துடைய பெயர் தெரியாதவங்க ஓம் குலதெய்வதாயை நமக, ஓம் குலதெய்வதாயை நமக. கண்டிப்பாக குலதெய்வத்துடைய அனுகிரகமானது இப்படி வரக்கூடிய நம்ம அமாவாசை பௌர்ணமி நாட்களை நம்ம நினச்சி வேண்டப்ப அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். குடும்பமானது நமக்கு நல்லபடியாக செழிப்படைஞ்சு நல்ல ஒரு முன்னுக்கு வருவதை நம்மளே கண்கூட பார்க்கலாம். எளிமையான அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் நாளைக்கு அமாவாசையில் வந்து இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் குலதெய்வதாயை நமக இல்லாட்டி உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரை பதிவிடுங்க. நிச்சயம் நம்முடைய பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்களும் குலதெய்வத்துடைய அனுகிரகமும் இந்த அமாவாசை நாட்களில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.